அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாத்தின் காணிக்கையாம் முஹம்மது சலாமினை சமர்ப்பித்துக் கொண்டு என்னுடைய உரைக்கு வருகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சங்கைக்குரிய Allah இனுடைய நல்லடியார்களே, பெரியோர்களே, ஜமாத்தார்களே, வாலிப நண்பர்களே, Allah இனுடைய பேருதவி புனிதம் நிறைந்த ரமழான் மாதத்தை அடைந்து அதிலே ஏராளமான நன்மைகளை செய்யக்கூடிய நசீபையும் தந்து வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திய வல்ல Allah தொடர்ந்து மீதமுண்டான நாட்களிலேயும் இபாதத் செய்யக்கூடிய, அவனை வணங்கி வழிபடக்கூடிய நல்ல நசீபை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இருந்த போதிலும் விதிவிலக்காக சமூக மக்களிடையே Allah இனுடைய அச்சம் குறைவதால், Allah இனுடைய பயம் நீங்கியதால் சில நேரங்களிலே நம்முடைய சமூக மக்கள் ரமலானின் உண்டான அந்த சுறுசுறுப்பை போன்று ரமலானிலே ஈடுபட்ட அந்த நடத்தைகள், நல்லெண்ணங்கள், Allah இனுடைய தொடர்பு, Allah இனுடைய பள்ளியோடு தொடர்பு, Allah இனுடைய குர்ஆனோடு கலாமோடு தொடர்பு, இவைகளெல்லாம் மிக மிக குறைந்த நிலையிலே இன்றைக்கு ரமலான் முடிந்துவிட்டால் எல்லாமே முடிந்துவிட்டது போன்று உண்டான ஒரு நிலையிலே நம்முடைய சமூக மக்கள் இன்றைக்கு இருப்பதை கவலையோடு நாம் உற்று நோக்குகிறோம். Allah பாதுகாக்க வேண்டும். ஒரு சீசன் தொழுகையை போன்று ஆகிவிட்டது. எப்படி ஒரு வியாபாரங்கள் சீசனுக்கு மிக விமர்சையாக நடக்குமோ அதே போன்று தொழுகைகளும் இபாதத்துகளும் அப்படி ஆகிவிட்டதோ என்ற ஒரு கவலையும் ஒரு எண்ணமும் நமக்கு இருக்கிறது. Allah எல்லோருக்கும் ஈமானிலே உறுதியை தந்தருள் புரிவானாக. Allah இனுடைய அந்த பயத்தை, இறையச்சத்தை Allah நிரந்தரமாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. அருமையானவர்களே, ரமலான் மாதத்திலே அவ்வளவு ஆர்வம், அவ்வளவு ஈடுபாடு. இன்றைக்கு நாம் தொழுத அந்த இடம், சஜதா செய்த இடம் மக்களை தேடுகிறது. பள்ளிவாசல் மக்களை தேடுகிறது. வரமாட்டார்களா என்று ஏங்கி கிடக்கிறது. பாங்கு சொன்னதுமே, நேரம் வந்துவிட்டதுமே ஈமானிய சொந்தங்கள் இஸ்லாமியர்கள் பள்ளியை நோக்கி வந்த அந்த காலம் மிக ஆர்வமாகவும் ஆசையாகவும் அந்த மக்களை காணுகின்ற போது நமக்கு இருந்தது. மிகவும் கவலை. இன்றைக்கு பள்ளி வெறிச்சோடி கிடைக்கிறது. ஜும்மா நேரம் ஆகியும் கூட Allah உவை நினைவு கூறக்கூடிய ஒரு காலம், ஒரு நேரம் வந்தும் கூட ஒரு பொடுபோக்காக, ஒரு பாராமுகமாக நாம் இருக்கக்கூடிய ஒரு சூழல் Allah இனுடைய பயத்தை நமக்கு ஏற்படுத்துகிறது. Allah இனுடைய சோதனை மிகவும் கடுமையானது. நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மிக கவனத்தோடு கழிக்க வேண்டும். காரணம், 11 மாதங்களிலேயும் நம்மை Allah மிகச்சிறந்த ஒரு பயிற்சியை தந்து அந்த ரமலானிலே நீங்கள் எடுத்த அந்த பயிற்சியை கொண்டு மீதமுண்டான இந்த 11 மாதங்களிலேயும் அதே நிலையிலேயே பயணிக்க வேண்டும் என்பதற்காக Allah தஆலா அதிகப்படியான அளவுக்கான இறையச்சத்தையும் அந்த ஆர்வத்தையும் இபாதத்துகள் மீது உண்டான தேட்டத்தையும் Allah நமக்கு தந்தான். எல்லா காலத்திலும் பள்ளிவாசல் பள்ளிவாசலாகத்தான் இருக்கிறது. அதே ரப்பு தான் நமக்கு எல்லா காலங்களிலும் ரிசுக்கை தருகிறான். அதே ரப்பு தான் எல்லா நேரங்களிலும் நமக்கு பாதுகாப்பை தருகிறான். அவனுடைய அருள் வளங்களை திறந்து அவனுடைய நியமத்துகளை நமக்கு வழங்குகிறான் என்ற ஒரு உறுதியான எண்ணம் எல்லா மக்களினுடைய உள்ளத்திலும் நிரந்தரமாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அது மிக மிக குறைவாக ஆகிவிட்டது. ஃபர்லான தொழுகைகளை பள்ளிவாசலிலே நிறைவேற்றுங்கள், சுன்னத்தான தொழுகைகளை உங்களுடைய இல்லங்களிலே தொழுது வாருங்கள். உங்களுடைய இல்லங்களை பாலடைந்த இல்லங்களாக கபறுகளாக ஆக்கிவிட வேண்டாம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்கள் எச்சரிக்கையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆனால் ஃபர்துடைய காலங்கள் ரமலான் முடிந்த கையோடு முடிந்து விட்டது. வருவதற்கு ஆள் இல்லாமல் பள்ளிவாசல் ஏங்குகிறது, தேடுகிறது, அந்த மக்களை தேடுகிறது. அருமையானவர்களே, ஒன்றை ஞாபகம் வைக்க வேண்டும். நாளை மறுமையிலே நாம் தொழுத அந்த தொழுகைதான் நமக்கு Allah வினிடத்திலே சிபாரிசு செய்யும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வர வேண்டும். தொழுகை அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. யாருடைய உள்ளத்திலே அல்லாஹ்வினுடைய கலாம் இல்லையோ அவர்களினுடைய உள்ளம் பாலடைந்த இல்லம் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ரமலான் மாதத்திலே தான் குர்ஆனை ஓத வேண்டும் அல்ல, அது ஒரு பயிற்சிக்கான ஒரு காலம். ரமலானிலே நாம் எப்படி குர்ஆனை ஆர்வத்தோடு ஓதினோமோ அதே போன்று எல்லா காலங்களிலும் குர்ஆன் ஓத வேண்டும் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அந்த ரமலான் காலங்கள் மட்டுமல்ல, எல்லா காலத்திலும் தொழுகையும் அந்த குர்ஆனும் நம்மோடு இருக்க வேண்டும். நாளைக்கு நமக்கு அதுதான் சிபாரிசு செய்யும் Allah இடத்திலே. அருமையானவர்களே, இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனத்தை நாம் கண்டுகொண்டு இருக்கிறோம். ஆகவே தான் சஹாபாக்கள் எல்லாம் அடிக்கடி Allah இனிடத்திலே துஆ செய்வார்கள், பெருமானாரிடத்திலே சொல்லி காட்டுவார்கள், எங்களுடைய காலம் முழுக்க எங்களுடைய வாழ்க்கை முழுக்க ரமலானாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அப்படிதான் நாமும் எண்ண வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு நாளிலேயும் ரமலானை போன்று நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்படி யார் எண்ணி விட்டார்களோ, யார் அப்படி பழகி கொண்டார்களோ அவர்களை நெருங்குவதற்கு, அவர்களை சோதிப்பதற்கு Allah வுக்கு தேவையில்லை என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார். அருமையானவர்களே, அந்த ரமலானில் தான் எல்லாம் இருந்தது. தொழுகை இருந்தது, குர்ஆன் இருந்தது, சதக்காக்கள் ஜக்காத்துகள் இருந்தது, உறவுகளோடு மிக அந்நுண்ணியமாக பழகி இருந்தோம். எல்லாவற்றிற்கும் நேரமும் இருந்தது, தொழுகைக்கான நேரமும் நமக்கு கிடைத்தது. ஆனால் ரமழான் எப்பொழுது முடிந்து விட்டதோ, ஆஹா எனக்கு அந்த வேலை இருக்கிறது, இந்த வேலை இருக்கிறது, எனக்கு உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருக்கிறது, தொழுகிறதுக்கு நேரம் இல்லை என்று மக்கள் சொல்வது என்பது எந்த விதத்தில் சாத்தியம் என்பதை நாம் யோசித்து பார்க்கிறோம். குர்ஆன் ஓதுவதற்கு நேரம் இல்லை, தொழுகுவதற்கு நேரம் இல்லை, ரமழான் கழிந்து விட்டால் என்ன நியாயம்? Allah னுடைய சோதனை வந்துவிட்டால் அதை தடுப்பதற்கு யாருக்கும் அருகதை இல்லை, யாராலும் அதை தடுப்பதற்கு முடியாது என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் முடிந்தது, எல்லாம் ரமழான் முடிந்து விட்டால் எல்லாம் முடிந்ததாக மக்கள் எண்ணுவது என்பது அடிப்படையான தவறு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன் இவ்வளவு பலகீனம் நமக்கு, இவ்வளவு பொடுபோக்கு ஏன், கவனக்குறைவு ஏன்? அதற்கும் மிக அவசியமான ஒரு செய்தி, நம்மிடத்திலே மார்க்க கல்வி என்பது மிக மிக குறைவாக இருக்கிறது. அடிப்படையான சில விஷயங்கள் நம்மிடத்திலே இல்லாததால், Allah னுடைய பயம் இல்லாததால் நாளைக்கு பார்த்து கொள்ளலாம். ஒரு பாங்கு சொல்லியாச்சு லுஹர்ல, அசர்ல சேர்த்து தொழுது கொள்ளலாம். அசருக்கு பாங்கு சொல்லியாச்சு மகரிப்ல சேர்த்து தொழுகலாம். ஏன் 5 நேர தொழுகையும் இஷாவிலே தொழுது கொள்ளலாம், சேர்த்து தொழுது கொள்ளலாம் என்ற ஒரு பாராமுகம், Allah னுடைய பயம், Allah னுடைய தக்குவா மிக மிக குறைவாக இருப்பதால் தான் இவ்வளவு அசால்ட்டான ஒரு எண்ணம். Allah செய்யக்கூடிய குற்றங்களுக்கு உடனடியாக தண்டனை கொடுத்தால் நாம் என்னவாகுவோம்? நாம் எதற்கு லாய்க்கு பெற்றவர்களாக ஆகுவோம்? Allah னுடைய தண்டனை பிற்படுத்தி வைத்ததால், Allah அந்த சோதனையை சோதனையின் மூலமாக ஏற்படக்கூடிய அந்த தண்டனை Allah தாமதப்படுத்தியதால் இன்றைக்கு நாம் அசால்ட்டாக, ஒரு பொடுபோக்காக இபாதத்துகளிலே மிக கவனக்குறைவாக இருக்கிறோம். Allah பாதுகாக்க வேண்டும். அருமையானவர்களே, இப்படிப்பட்ட பலகீனத்தால், ஈமானியத்தான இரையச்சத்தால் ஏற்படக்கூடிய அந்த உறுதியான அந்த ஈமான் நம்மிடத்திலே இல்லாததால், Allah னுடைய பயம் இல்லாததால் சோதனைகள் ஏராளமாக இருக்கிறது. மிக கடுமையான சோதனைகளுக்கு நாம் உள்ளாகி இருக்கிறோம். Allah குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின் ஹத்தா யுகையிரு மா பி அன்ஃபுஸிஹிம். அருமையானவர்களே, எந்த ஒரு கூட்டமும் தானாக மாறவில்லை என்று சொன்னால், தங்களுக்கு தாங்களே மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ளவில்லை என்று சொன்னால் Allah தஆலா மிக கடுமையான முறையிலே தண்டனைக்கு ஆளாக்குகிறான். இன்னல்லாஹ லா யுகையிரு மா பிகௌமின், Allah வாக எந்த கூட்டத்தையும் மாற்றுவதற்கு தயாராக இல்லை, தங்களுக்கு தங்களே அவர்கள் மாற வேண்டும். அதற்காகத்தான் இந்த ரமலானை நமக்கு தந்திருக்கின்றார். 11 மாதங்களிலும் அவ்வளவு அசால்ட்டாக பொடுபோக்காக Allah னுடைய கவனம் இல்லாமல் வாழ்ந்து விட்டோம். ஏதோ தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டோம். ஆனால் இந்த ரமழான் நம்மை சீர்படுத்துவதற்காக, பக்குவப்படுத்துவதற்காக, நம்மை தூய்மைப்படுத்துவதற்காக Allah தந்திருக்கின்றான். இருந்த போதிலும் அதிலே நாம் மிக கவனக்குறைவாக நடந்து கொண்டதால் Allah மாற்ற மாட்டான் நமக்கு. ஆனால் அதே நேரத்திலே நாம் செய்யக்கூடிய குற்றங்களின் மூலமாக Allah நமக்கு தண்டனை தருவதற்கு நாடிவிட்டால், வைதா அராத Allah பிகௌமின் சூவன், எந்த ஒரு கூட்டத்தார்களுக்கும் Allah மிக மோசமான ஒரு சோதனையை, தீங்கை தருவதற்கு நாடிவிட்டால், ஃபலா மரத்த லஹு வமா லஹும் மின் தூனிஹி மின் வால், அவர்களுக்கு அந்த Allah தரக்கூடிய தண்டனையை, சோதனையை தடுப்பதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய அந்த சோதனையிலே தண்டனையிலிருந்து உதவுவதற்கு யாரும் நமக்கு வரமாட்டார்கள். இன்றைக்கு பார்க்கிறோம், எதிராளிகள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி செய்யக்கூடிய ஒரு சூழல். ஒரு ஜுனைத், ஒரு ஹாஃபில், மாட்டிறைச்சியிலிருந்து முத்தலாக்கிலிருந்து எல்லா விதத்திலும் கடுமையான நெருக்கடி, மிகப்பெரிய ஒரு சோதனை இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்கு, குறிப்பாக இந்தியாவிலே எவ்வளவு எத்துணை பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வளவு கடுமையான ஒரு நெருக்கடிகள், மன உளைச்சல்கள், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் மாட்டிறைச்சியின் பேரிலே கொடூரமாக கொலை செய்யக்கூடிய ஒரு நிலை. இந்த தைரியம் எல்லாம் அவர்களுக்கு எப்படி வந்தது, ஏன் வந்தது? நம்மிடத்திலே பலகீனம், ஈமானியத்தான ஒரு உறுதி நம்மிடத்திலே இல்லை. Allah வுடைய பயம் மிக குறைவாக ஆகிவிட்டது. எப்பொழுது இபாதத்திலே நாம் மூழ்கிவிட்டோமோ நிச்சயமாக Allah சோதனையில் இருந்து பாதுகாக்கிறார். எப்பொழுது நாம் இஸ்திக்ஃபாரிலே அல்லாஹ்வினுடைய தௌபாவிலே மூழ்கி விடுகின்றோமோ Allah அந்த சோதனை விட்டும் பாதுகாத்து விடுகிறார். அருமையானவர்களே, மார்க்க கல்வி இல்லாததினால் நமக்கு மத்தியிலே ஒரு ஒற்றுமை இல்லை. நமக்கு மத்தியிலே எத்துணை பிரிவுகள். நாங்கள் எல்லோரையும் ஒன்றிணைக்கிறோம் என்று சொல்லி ஒரு கூட்டமைப்பை உருவாக்கினார்கள். கடைசியாக அந்த கூட்டமைப்பை பாதுகாப்பதற்கு பலவிதமான கூட்டமைப்புகள், பதவி மோகம், பதவியினுடைய ஆசை, யாரையும் சரியான முறையிலே ஒன்றிணைக்க முடியவில்லை. ஒருத்தன் வடக்கு இழுத்தா ஒருத்தன் தெற்கே இழுக்கிறான். நமக்கு மத்தியிலே பல பிரச்சனைகள் இருப்பதினால், நமக்கு மத்தியிலே பல பிரிவுகள் இருப்பதினால் இவ்வளவு பெரிய சோதனைகளையும் சங்கடங்களையும் நெருக்கடிகளையும் நாம் சந்திக்க வேண்டியது இருக்கிறது. நைட்டு 12 மணிக்கு ஒருத்தன் வக்ஃபு அந்த திருத்த சட்டத்தை அமல்படுத்துறான்னு சொன்னா இதுக்கு யார் காரணம்? எப்படி இருக்கிறோம்?
ஒரு கட்டத்தில் அந்த பாராளுமன்றத்தில் அவ்வளவு எம்பிக்கள் நம்முடைய மக்கள் இருப்பார்கள். இன்னைக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கிறார்கள். எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. ஈமானியர்கள் தான் அங்கே அல்லாஹு அக்பர் என்று ஒலிக்க வேண்டுமானால் ஒரு காஃபிர் நமக்காக ஒலிக்கிறார். அதை தான் அல்லாஹும் சொல்லி காட்டுகிறார். நீ இல்லைன்னா ஒரு காபிரை கொண்டு நான் ஈமானை உயர்த்துவேன் என்று Allah சொல்கிறான். இன்றைக்கு நிதர்சனமாக நடக்கிறது. நமக்காக வாதாடுவதற்கு பேசுவதற்கு யாராவது இருக்கிறார்களா? இஸ்லாமியர்கள் 25 பேர் இருக்கிறாங்க. ஆனா யாராலும் பேசுவதற்கு துணிவு இல்லை. அதை பேசினாலும் காது கொடுப்பதற்கு யாரும் இல்லை. ஆனால் ஒரு காபிர் இன்றைக்கு இஸ்லாமியர்களுக்காக பேசுகிறார் என்று சொன்னால் இது அல்லாஹ்வுடைய வாக்கு. நம்முடைய பலகீனம், நமக்கு மத்தியில் உண்டான ஒரு மிகப்பெரிய ஒரு குறைபாடு, நமக்கு மத்தியில் உண்டான மிகப்பெரிய ஒரு பிரிவினை. நான் பெரியவனா நீ பெரியவனா, பிரஸ்டேஜ் ப்ராப்ளம், பதவி மோகம், நான் தான் பெரிய ஆள், நீ என்னை விட மட்டமான ஆள் என்றெல்லாம் நமக்கு மத்தியில பாகுபாட்டோடு ஒற்றுமை இல்லாமல் வாழக்கூடிய ஒரு நிலை நம்மை பலகீனப்படுத்துகிறது. அல்லாஹ்வுடைய சோதனைக்கு நம்மை ஆளாக்குகிறது. Allah பாதுகாக்க வேண்டும். சரியான ஒரு வழி நடத்தல் நமக்கு இல்லை, தலைமைத்துவம் இல்லை. அதன் காரணமாகத்தான் இவ்வளவு பெரிய குழப்பங்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். சரி, இப்படி இவ்வளவு பிரச்சனை மத்தியின் மூலமாக நமக்கு ஏற்படுகிறது. எத்துணை போராட்டங்கள் பண்ணுகிறோம். அவ்வளவு போராட்டங்கள் நம்மால் ஏதாவது சாதிக்க முடிகிறதா? ஒரு கட்டத்திலே மிக உச்சக்கட்டமான ஒரு நிலை, சிஏவை எதிர்த்து நாம் போராடினோம். ஆனால் எந்த சாதகமான ஒரு சூழலும் காணப்படவில்லை. அத்துணை அநியாயமாக நம்முடைய மக்கள் தான் ஷஹீதாக்கப்பட்டார்களே தவிர எந்த விதத்திலும் நாம் நம்முடைய காரியத்தை சாதிக்க முடியவில்லை. ஆனால் Allah தான் நம் மீது இரக்கப்பட்டு கொரோனா போன்ற சோதனையின் மூலமாக Allah வெற்றியை கொடுத்தான். இது உண்டா இல்லையா? மனசார நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அப்ப நம்மால் எதையுமே சாதிக்க முடியாததற்கு காரணம் நம்மிடத்திலே உறுதியான எண்ணம் இல்லை, சரியான ஒரு வழி நடத்தல் இல்லை, அல்லாஹ்வுடைய தொடர்பிலே குறைபாடு, தொழுகையிலே தக்பீர் கட்டியதுதான் மிச்சம். நம்முடைய சிந்தனைகள் ஃபுல்லா வெளியில இருக்கு. மிக பேருக்காக இமாம் அல்லாஹு அக்பர் என்றால் நாமும் அல்லாஹு அக்பர், சபி அல்லாஹு லிமன் ஹமிதா, சபி அல்லாஹு லிமன் ஹமிதா. நாம எங்க இருக்கிறோம், யாருடைய தொடர்பிலே இருக்கிறோம்? அல்லாஹ்வுடைய பய உணர்வு இல்லாமல் ஏதோ நம்முடைய உடல் மட்டும் அசைவதை போன்று தெரிகிறது. மிக மிக பலகீனமானவர்களாக, மிக மிக மோசமான ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் இந்தியாவிலே நாம் எண்ண வேண்டும். ஈமானியத்தான உறுதி நம்மிடத்திலே இல்லையா? அல்லாஹ்வுடைய அந்த நியாமத்து, அந்த அல்லாஹ்வுடைய அருள், நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நிலை நாம் உறுதியாக ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு சூழல் இல்லை. நம்மிடத்தில் என்ன இல்லை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இஸ்லாமியர்களிடத்திலே அதிகாரம் இல்லையா? இஸ்லாமியர்களிடத்திலே சொத்துக்கள் இல்லையா? எல்லாமே இருக்கிறது. மிகப்பெரிய உயர்ந்த பணக்காரர்கள் எல்லாம் இஸ்லாமியத்திலே இருக்கிறார்கள். மற்றவர்களிடத்தில் இல்லாத சொத்துக்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களிடத்தில் இருக்கிறது. என்ன பயன்? எல்லா அதிகாரம் உள்ளவர்களும் இஸ்லாமியர்கள் அதிகாரிகளாக எத்துணை பேர்கள் இருக்கிறார்கள். ஆனால் வெளியிலே தெரியவில்லை. பெயரளவிலே இஸ்லாமியர்களாக அதிகாரத்திலே இருக்கிறார்கள். ஒரு இஸ்லாமிய சமூகத்திற்கான பாதிப்பு வந்தால் அதை களத்தில் இறங்கி சரி செய்வதற்கான ஒரு தைரியம் நம்மிடத்தில் இல்லை. அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதற்கு காரணம் இருக்கிறது. ஏன் இவ்வளவு பலகீனத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள்? அடிப்படையான மார்க்க கல்வி, மார்க்கம் இதைதான் நமக்கு சொல்லித் தருகிறது என்பதை கற்றுக்கொள்வதற்கான காலங்கள் அவர்களுக்கு சிறு பிராயத்திலே அவர்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. Makthab என்பது மிகப்பெரிய ஒரு அவசியம். மக்தபின் மூலமாகத்தான் இந்த முஹல்லா வளம் பெறும், ஒரு ஊர் வளம் பெறும், ஒரு நாடு வளம் பெறும். இன்றைக்கு மதராஸ் என்று பெயர் வந்தது எதனால? அடிப்படை மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய மதரசா. மதரசா என்று சொன்னாலே பள்ளிக்கூடம் தான். அந்த பெயரிலே தான் இன்றைக்கு மதரசா இருக்கிறது. அதையும் உருமாற்றி விட்டார்கள் மெட்ராஸ் என்று, சென்னை என்று. அந்த பெயர் மறக்கடிக்கப்பட்டு விட்டது. மதரசா தான் அடிப்படை. கேரளாவில் இன்றும் பார்க்கிறோம், மக்தபு தான் மிகப்பெரிய ஸ்கூலாக திகழும். அடிப்படை உலக கல்வியும் மார்க்க கல்வியும் இரண்டர கலந்து கொடுப்பார்கள். எங்கெல்லாம் ஸ்கூல் நடக்கிறதோ அங்கெல்லாம் மார்க்க உபன்யாசம், மார்க்க சட்டங்கள் சிறுபிராயத்திலிருந்தே சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அது மிக பலகீனம் அடைந்து கேள்விக்குறியாக ஆகிவிட்டது. கேரளாவிலும் கூட அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் இருக்கிறது. மிக வருத்தமான விஷயம். எந்த நோக்கத்திற்காக இந்த ஊர், இந்த மதராஸ் பட்டணம் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த பட்டணத்திற்கான ஒரு உண்மையான ஒரு நடத்தை செயல்பாடு முழுமையாக குறைந்து விட்டது. முழுமையாக இல்லை. அதற்கான ஒரு வழி நடத்தல் இல்லை. எல்லா அதிகாரிகளும் சுய லாபத்திற்காக வாழுகிறார்கள். ஏன்? அதனால்தான் Allah வுடைய சோதனை இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடிகள். தலைமை கரெக்டாக சரியாக இருந்தால் தானே கீழே சரியா இருக்கும், மேல அந்த ஈமான் உறுதி ஆட்டம் கண்டால் எல்லாமே ஆடிவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எல்லா நிலைகளிலும் உறுதியாக இருந்தார்கள். இந்த சமூகத்தையே கட்டி காத்தார்கள். எவ்வளவு பாடுபட்டார்கள். அவர்கள் சந்திக்காத சோதனையா? அவர்கள் சந்திக்காத சிரமங்களா? அவ்வளவு கஷ்டங்களை ஏற்றுக்கொண்டார்களே. ஆனால் எல்லா நிலைகளிலேயும் உயர்ந்து நின்றார்கள்.
குடும்பமாக இருக்கட்டும், போர் தளபதியாக இருக்கட்டும், எல்லா நிலைகளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய சமூகம் தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கட்டும், ஆண் குமர்களாக இருக்கட்டும், பெண் குமர்களாக இருக்கட்டும், வழி தவறி செல்வதிலே முதல் ஆளாக நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள். மிக கவலைக்குரிய ஒரு விஷயம். பெற்றோர்கள் பார்த்து திருமணம் முடித்து வைப்பது என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு அவர்களே ஜோடிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். காரணம், ஒரு கேவலமான கையளவு உண்டான ஒரு செல் அவர்களை அவர்கள் சீரழித்துக் கொள்கிறார்கள். இதற்கு காரணம் அடிப்படையான மார்க்க கல்வி அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. மதரசா பள்ளிவாசலிலே அதிகாலை நேரத்திலே மக்தபு மதரசாக்களிலே ஆசிரியர்களை போட்டு பாடம் சொல்லிக் கொடுக்கிறார்கள், குர்ஆன் ஓத கற்றுக் கொடுக்கிறார்கள், மார்க்க சட்டங்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். சமூகத்திற்கான வழிமுறைகளை எப்படி நாம் பிற்காலத்திலே தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கான எல்லா விஷயங்களையும் மதரசாக்கள் தான் அவர்களுக்கு கற்பித்துக் கொடுக்கிறது. ஊபியில அவன் வந்த உடனே முதல்ல மதரசாவை தான் கைய வச்சான். அதுதான் இந்த சமூகத்தினுடைய பலம் என்பதை அவன் விளங்கி இருக்கிறான். ஆனால் நம்ம விளங்கல. மதரசாக்கு பிள்ளைகளை அதிகாலை நேரத்திலே தினந்தோறும் அனுப்ப வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி உலகம் சார்ந்த அந்த கல்விக்காகத்தான் மிக பெரிய முக்கியத்துவம் கொடுக்கிறோம். மதரசாவா பார்த்து கொள்ளலாம், எங்க பார்த்து கொள்ளலாம்? அடிப்படை ஈமானிலே பலகீனம் ஏற்பட்டால் நாளை பிற்காலத்திலே அவன் எப்படி வருவான்? எந்த விதத்திலும் அவன் படித்த படிப்புகள் நாளைக்கு உதவாது. டாக்டராக இருக்கட்டும், மருத்துவராக இருக்கட்டும், அந்த பட்டங்கள் எல்லாம் இந்த உலகத்தோடு முடிந்து விட்டது. சமூகத்திற்கு பயன் தரும். ஆனாலும் இந்த மார்க்க கல்வி இருந்தால் தான் பயன் தரும். அந்த மார்க்க கல்வி இருந்தால் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்திற்கும் அது பயன் தராது, அவனுடைய வாழ்க்கைக்கு மட்டுமே பயனுள்ளதாக இருக்கும். அதிகாரத்தில் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள்? இந்த சமூகத்திற்காக யார் என்ன குரல் கொடுக்கிறார்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்களே, யார் இந்த மார்க்க கல்விக்காக குர்ஆன் ஓதுவதற்காக ஒரு பாதையிலே நடக்கிறாரோ அவர் அந்த குழந்தை தனக்கான சுவர்க்க பாதையிலே நடக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, தொழுகை வரக்கூடிய 1000 ரக்காத்துகள் தொழுவதை விட ஒரு ஹதீஸிலே 100 ரக்காத்துன்னு வருகிறது, 1000 ரக்காத்து என்று வருகிறது. அதை விட சிறந்தது எது? மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, மதரசாவிற்கு வந்து ஒரு சிறுவன் பிஸ்மில்லாஹ் என்று ஒருவன் சொல்லிவிட்டால் அந்த ஊருக்கு வரக்கூடிய சோதனைகளை Allah நிறுத்தி விடுகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உண்மையான ஈமானோடு, உறுதியான எண்ணத்தோடு, தக்குவாவோடு எத்துணை பேர்கள் தன்னுடைய பிள்ளைகளை மதரசாவிற்கு அனுப்பி பிஸ்மில்லாஹ் என்று ஓத வைத்திருக்கிறோம். 1000 குறைகள், பிள்ளைகளை கண்டிஷன் பண்ண முடியல, பிள்ளைகளுக்கான ஒரு அதட்டல் கொடுக்க முடியல. ஹஸ்ரத் நீங்க சத்தம் போட்டீங்க, என் பிள்ளைக்கு 4-5 நாளா காய்ச்சல் ஆகி போச்சு. எவ்வளவு பெரிய ஆச்சரியமான ஒரு செய்தி. நீங்க சத்தம் போட்டதுனால என் புள்ள மதரசாவிற்கு வரமாட்டான், வர மறுக்கிறான், என்ன செய்வது ஹஸ்ரத்? ஏண்டா 4 நாள் வர இல்ல, கேட்க முடியல. அதெல்லாம் கேட்காதீங்க ஹஸ்ரத், அவன் வர்றானா அல்ஹம்துலில்லாஹ் அது போதுங்கிறாங்க. மார்க்கத்தினுடைய விஷயத்தை, குர்ஆனை எப்படி அவர்களுக்கு நாம் கற்றுக் கொடுப்பது, அவர்களை நல்வழிப்படுத்துவது எப்படி? அருமையானவர்களே, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நம்முடைய பள்ளிவாசலிலே, நம்முடைய முஹல்லாவிலே, நம்முடைய நிர்வாக பெருமக்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். 4 உஸ்தாதுமார்களை போட்டு பிள்ளைகளுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக மார்க்கம் சொல்லிக் கொடுப்பதற்காக, தஜ்வீதோடு குர்ஆன் சொல்லிக் கொடுப்பதற்காக எப்படி தொழுக வேண்டும், நல்ல நசீகத்துகள், நல்ல உபதேசங்கள், இன்றைக்கு இந்த சமூகம் எப்படி இருக்கிறது என்ற மிகப்பெரிய ஆழ்ந்த சிந்தனைகளோடு நிறைய பல தகவல்களை பிள்ளைகளுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறோம். இன்ஷா Allah ரமலான் காலங்கள் காரணமாக விடுமுறை விடப்பட்டது. நம்முடைய பள்ளிவாசல் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சமூக சேவை செய்வதற்கு காத்து கொண்டிருக்கிறது. உஸ்தாதுமார்கள் அதற்காக தயாராக இருக்கிறார்கள். உங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து மதரசாவுக்கு அனுப்புங்கள். அதற்கான நல்ல வசதி வாய்ப்புகள் நம்முடைய பள்ளிவாசலிலே நிர்வாக பெருமக்கள் செய்து தந்திருக்கிறார்கள். அருமையானவர்களே, நம்முடைய ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிகப்பெரிய வீர தியாகி. அவர்கள் போரிலே கலந்து கொண்டால் வெற்றியை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஏராளமான போர்களிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள், கலந்திருக்கிறார்கள். அவர்கள் கடைசி காலகட்டம் குர்ஆனை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டு கதறி கதறி அழுகிறார்கள். கடைசி காலகட்டம். காரணம் சொல்கிறார்கள், நான் போருக்காக என்னுடைய வாழ்க்கையையே அர்ப்பணித்தேன், நான் குர்ஆனுக்காக என்னை அர்ப்பணிக்க முடியவில்லையே, குர்ஆனை அதிகமாக ஓத முடியவில்லை என்று கதறி கதறி அழுதிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த குர்ஆனுக்காக அவர்கள் கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை நாம் யோசித்து பார்க்கிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஏராளமான ஹதீஸ்களை அதிகமான அளவுக்கு மனனம் செய்து நம்மிடத்தில் ஒப்படைத்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஈமானியத்தான ஒரு உணர்வோடு வாழ்கிறோம் என்று சொன்னால் அவர்கள் தந்த அந்த ஹதீஸ்கள் தான், அவர்கள் தந்த ஹதீஸ்கள் தான். இந்த ஹதீஸ்களுக்காகவே பிறந்தார்கள், ஹதீஸ்களுக்கு சேகரிப்பதிலேயே வாழ்ந்தார்கள், அதற்காகவே மரணித்தார்கள். அவர்கள் குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளை பார்த்தால் அவர்களிடத்திலே வந்து கெஞ்சி கேட்பார்களாம், பிள்ளைகளே எனக்காக Allah மன்னிப்பு தேடுங்கள் என்று சொல்வார்களாம். அப்ப ஓதக்கூடிய பிள்ளைகள் மன்னிப்பு கேட்டாலே, அவர்கள் துஆ செய்தாலே Allah விரும்புகிறான், அதை ஏற்றுக்கொள்கிறான் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள் ஒரு தகவலின் மூலமாக நமக்கு அறிவித்து தருகிறார்கள். ஆக சங்கைக்குரிய அருமையான Allah நல்லடியார்களே, கிடைக்கப்பெற்ற ரமலான் ஏராளமான நன்மைகளை நாம் செய்துவிட்டோம். நான் இனி சொர்க்கவாதிதான் என்று முடிவுக்கு வர முடியாது. காலங்கள் இன்னும் நிறைய இருக்கிறது. நம்முடைய மௌத்தை நம்மால் உணர முடியாது, அறிய முடியாது. எப்பொழுது வேண்டுமானாலும் Allah நம்மை அழைத்துக் கொள்ளலாம். அதே நேரத்திலே நம்முடைய இறுதி முடிவான அந்த நேரம் சரியானதாக, சீரானதாக, அழகானதாக இருக்க வேண்டும். அதுதான் மிக முக்கியம். வாழ்ந்தது முக்கியம் அல்ல, நம்முடைய முடிவு சரியாக இருக்க வேண்டும். ஈமானோடு மரணிக்க வேண்டும். அந்த நசீபை Allah நமக்கு தந்தருள் புரிவானாக. வருங்கால இந்தியாவை அல்லாஹுடைய பாதுகாப்போடு சிறப்பாக அமைவதற்கும் Allah தஆலா வருங்கால இஸ்லாமியர்களை பயமற்ற நிலையிலே வாழ்வதற்குமான எல்லா சூழல்களையும் Allah தாலா இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. இஸ்லாமியர்களினுடைய அதிக கையிலே அதிகாரத்தோடு உன்னுடைய பயத்தோடு சரிவர நடப்பதற்கு வாழ்வதற்கு வல்ல ரஹ்மானே நீ உதவி செய்வாயாக. நாளை சுவர்க்கத்திற்கான என்ன அமல் நாங்கள் செய்ய வேண்டுமோ அந்த நல்ல அமல்கள் மீது ஆர்வத்தையும் ஆரோக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள் புரிவாயாக. சொர்க்கவாதிகளாக எங்களை அங்கீகரித்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.